தூங்குவது போல் தங்கை நடித்து கொண்டிருந்தாள். என் ஆசையை நிறைவேற்றி வைத்தாள். என் பெயர் சம்பத். வயது 24. சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு தற்பொழுது வீட்டில் இருந்து வேலை தேடிக்கொண்டிருக்கின்றேன். நான் பார்ப்பதற்கு அழகாக இருப்பேன். தினமும் காலை மாலை 2 நேரங்களிலும் தவறாமல் உடற்பயிற்சி செய்து உடலை கட்டுமஸ்தாக வைத்து கொண்டிருப்பேன். என் தந்தை மிகவும் கட்டுக்கோப்பாக எங்களை வளர்த்தார். ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக நடந்து கொள்வார். ஆகையால் கல்லூரி படிக்கும் காலங்களில் நிறைய பெண்களை உஷார் செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் எதுவும் என்னால் செய்ய முடியவில்லை. என் தந்தைக்கு பயந்து கொண்டு வெளியில் பெண்களுடன் பேசுவது கூட இல்லை. தற்பொழுது வீட்டில் வெட்டியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவளின் பெயர் சுகன்யா. அவளுக்கு வயது 22. என்னை விட 2 வயது இளையவள். அவள் சென்னையில் உள்ள ஒரு பெண்கள் கல்லூரியில் விடுதியில் தங்கி படித்து வந்தாள். வீடு சென்னையில் இருந்தாலும் வெளி மாணவர்களுடன் தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தங்கையை வீட்டில் படிக்க வைத்தார், விடுதியில் படிக்க வைத்தார். மொத்தத்தில் ஒரு ஹிட்லர் ஆட்சிதான் எங்கள் வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு தங்கை விடுதியிலிருந்து வீட்டிற்கு வந்தாள். முன்பை விட சற்று வளர்ந்து இருந்தாள். வயதுக்கு வந்த இளம்பெண் போன்று அழகாக இருந்தாள். வெளியில் மற்ற பெண்களை பார்க்காமல் தங்கையை பார்த்தவுடன் ஒரு விதமான ஈர்ப்பு வந்தது. அதை மனதில் அடக்கிக் கொண்டு ஜாலியாக பேசி பழகி கொண்டு இருந்தேன். நானும் தங்கையும் ஒரு அறையில் தனித்தனி படுக்கையில் படுத்து கொண்டு இருந்தோம். இரவு 11 மணி இருக்கும். சுகன்யா நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நான் பொறுமையாக எழுந்து தங்கையின் போர்வையை தூக்கி பார்த்தேன். ஒரு நிமிடம் உறைந்து நின்றேன். அரை குறை ஆடைகளுடன் அற்புதமாக இருந்தாள். மறுநாள் காலை எனக்கு முன்பே தங்கை எழுந்து சென்று வெளியில் சென்று விட்டாள். அதன் பின்பு 2 நாட்கள் சந்தேகமாக பார்த்து கொண்டு இருந்தாள். நான் எப்பொழுதும் போன்று ஜாலியாக பேசி சிரித்து கொண்டிருந்தேன். அதன் பின்பு வெளியில் பெண்களை உஷார் செய்தால் தந்தை அடிப்பார். ஆகையால் வீட்டில் தங்கை உறங்கும்போது ஆசையை தீர்த்து கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டேன். தங்கைக்கு ஆசை வர வைக்கலாம் என்று திட்டம் தீட்டினேன். மறுநாள் இரவு தங்கை வருவதற்கு முன்பே படுக்கையில் படுத்து கொண்டேன். அவள் டிவி பார்த்துவிட்டு இரவு 11 மணிக்கு அறைக்கு வந்து அருகில் இருக்கும் படுக்கையில் படுத்தாள். அப்பொழுது என்னுடையதை பார்த்து விட்டாள். நான் போர்வையை முகத்தில் பொருத்தி கொண்டு படுத்தேன். அவள் முதல் 5 நிமிடத்திற்கு உதட்டை கடித்து ஏக்கமாக பார்த்தாள். பின்னர் என் ஆசையை நிறைவேற்றினாள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.